MCC மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர் கூடுகை மற்றும் பொன்விழா. சென்னைசேத்துப்பட்டில் உள்ள எம்சிசி பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் கூடுகை மற்றும் பொன்விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மாணவர் தலைவராக இருந்த ஸ்ரீதர் வாண்டையார் பொன்விழாவை கௌரவிக்கும் விதமாக மில்லர் அரங்கிற்கு குளிர்சாதன வசதியை செய்து பள்ளிக்கு அர்ப்பணித்தார். அதேபோல் பள்ளி மாணவர்களுக்கு மற்றும் விளையாட்டு மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டது. மூத்த குடிமக்களின் ஆதரவு இல்லமான லிட்டில் டிராப்ஸ் அமைப்பிற்கு மாணவர்கள் உதவித்தொகை வழங்கினர். ஜெப மலர் பார்வையற்ற மாணவர்களுக்கான கருவிகள் வாங்க முன்னாள் மாணவர்கள் உதவித்தொகையினை வழங்கினர். நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, வடசென்னை எம்பி கலாநிதி வீராசாமி, எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகரராஜா, முன்னாள் தலைமை ஆசிரியரும் தாளாளருமான டாக்டர் ஜெஃபர்சன் கிறிஸ்டோபர், பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் அருண் மேனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவை மிக சிறப்பான முறையில் பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஜி ஜே மனோகரன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜி ஜெபதாஸ் தினகரன் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.